தூத்துக்குடி நாசரேத் இறைமக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான அழைப்பு. வரும் 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலை நிறுத்த கோரும் எதிராளிகளின் விசாரணை மனு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் விசாரணைக்கு வருகிறது. விசாரணை எண் 67ஆக குறிக்கப்பட்டுள்ளது. திருமண்டலமே, ஊக்கமாக ஜெபியுங்கள். சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அரையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்து என்ற நாகூம் 2:1 வசனத்தின்படி கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்யுங்கள். கண்ணீரோடு அழுது ஜெபியுங்கள். அன்று அடிமைத்தன வீடான எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மோசே மீட்டு கொண்டு வந்தபொழுது அவர்களை விடுவிக்க மனமில்லாமல் மீண்டும் அவர்களை அடிமைப்படுத்த ரதங்களையும் குதிரைகளையும் நம்பிய பார்வோனை போன்ற ஆவி கொண்ட மக்கள் மீண்டும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை தங்கள் அடிமைத்தனத்தின் கீழ் கொண்டு வர நினைக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் சொல்கிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஏசாயா 59:19 வாக்குத்தத்தத்தின் வசனத்தின்படி இன்று எதிராக வருகின்ற இந்த மனுக்கள் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படவும் வருகின்ற 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் எந்த தடையுமின்றி சிறப்பாக நடைபெற்று இங்கு நேர்மையான ஒரு நிர்வாகம் வரவும் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படி செயல்படும் இறை அரசு மலரவும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, ஆயர் பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, அனைத்து நல்ல உள்ளங்களே, ஊக்கமாக ஜெபியுங்கள். இன்றைய நாள் நமக்கு வெற்றி நாளாக அமைய கர்த்தர் நமக்கு துணை நின்று பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதிருங்கள். நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின்படி கர்த்தர் இன்றைய தினம் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு மிக பெரிய ஒரு ரட்சிப்பையும் அதிசயத்தையும் காண செய்வார். ஆமென்.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.